யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி kanni kanni kanni. குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுவுறதுனால நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும் பாத்துக்கிறாங்க. அவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல சுக்கிர பகவான் போய் நிற்கிறார். ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாத ஒரு பழமொழி கொடுத்துருக்கு. ராகு வந்தா ஒரு மனிதனை வெளியில நீ யாரு, நீ எப்படிப்பட்டவர், என்ன செய்ய போறேன்னு சொல்லி ஒரு உலகம் அளவுக்கு பேசுற அளவுக்கு ராகு பண்ண வச்சுப்பாரு. அப்படிப்பட்ட கிரகம் தான் ராகு பகவான். மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு ஒரு ப்ரமோஷனுக்கு கண்டிப்பா போக போறீங்க. தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் ப்ரமோஷன் போக போறீங்க. அரசாங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரமோஷன் கிடைக்க போகுது. எழுதியே வச்சு மாணவ மாணவி அனைவரும் சொல்றேன், அரசாங்க வேலைக்கு நீ எழுதி பாருங்க, ரிசல்ட் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், புதுசா வண்டி காரு பங்களா வாங்கணும்னு ஆசை இருந்தா நிறைய பேர் வாங்கிக்கூடிய யோகம் சூப்பரா வேலை செய்யும். பாருங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஷ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிய நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி கண்டிப்பா எல்லாருமே வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. கண்டிப்பா ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையான பெயர்ச்சி, அற்புதமான பெயர்ச்சி, சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பிப்ரவரி மாசம் 5ஆம் தேதி பெயர்ச்சியாகி மார்ச் மாசம் 1ஆம் தேதி வரை எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார் அம்மன் அருள் டிவில. கண்டிப்பா இது மிகப்பெரிய யோகங்க. ஏன்னா பிரம்மாண்டமான கிரகம், நட்பு கிரகம், ராகுவோட அந்த சுக்கிர பகவான் இணைகிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்கும். ஒண்ணு. அடுத்து குருவுடைய பார்வை சுக்கிர மேல படுது. ரெண்டு. நல்லா பாருங்க, பெருங்கொண்ட பணமும் தற்போதைய வருமானமும் ஆசையும் கலையும் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுத்துரும். யாரு ஜாதகத்துல நான் ஓப்பனா சொல்றேங்க, ராகு சுக்கிரன் குரு யாருக்கெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி உங்க வாழ்க்கையில இருக்குது. கண்டிப்பா அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்முடைய அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம், நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவான் வர்றாருன்னா சொகுசு காரு சொகுசு பங்களா ஆசைப்பட்ட விஷயத்த அடைய போறீங்க. அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இப்ப சுக்கிரன் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த kanni ராசி என்பர்களே, பொதுவாக kanni ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த kanni ராசி. எப்போதுமே சரி kanni ராசிக்கார பாருங்க, ஒரு சுறுசுறுப்பா ஒரு ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ஒரே ராசினா kanni ராசி மட்டும்தான். எப்படி ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க kanni ராசிக்காரங்க.
யாருக்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய ஒரே ராசி kanni kanni kanni. இந்த ராசியுடைய குணம் பயங்கரமான புத்திசாலி குணம் இருக்கும், பயங்கரமான திறமையான குணம் இருக்கும். kanni ராசியில பிறந்துட்டாவே நல்லா திறமையான குணம் கொண்ட ஒரே ராசினா kanni ராசி. அப்படிப்பட்ட kanni ராசி அன்பர்கள் வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கண்டிப்பாக அம்மன் அருள் டிவியை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை காட்டக்கூடிய நேரமா இருக்கு உங்களுக்கு. எல்லா கிரகம் ஒண்ணு கூடுது ஆறாம் இடத்துல, தெரிஞ்சுக்கணும். சுக்கிரன் ராகு நட்பு கிரகம் ஒண்ணு கூடுது. அடுத்து சூரியன் புதன் 4 கிரகம் 2 அணியா பிரியுது பாருங்க. அதனால சில பேருக்கு இந்த குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுவுறதுனால நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும் பாத்துக்கிறாங்க. அதனால நல்ல ஒரு அமைப்பு இருக்கக்கூடிய யோகமா ஒரு சில பேருக்கு சுக்கிரனும் ராகும் நல்லா இருந்தா இருக்கும், இல்லைன்னா ஒரு சில தடங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பை காட்டிடும். அதனால தயவு செய்து நீங்க ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு மேட்ச் பண்ணி எடுங்க. ஏன்னா இது ஒரு பொது பலனா பார்த்துக்கோங்க. ஏன்னா சில பேருக்கு இது துல்லியமா வரும், ஒரு சில பேருக்கு உங்க ஜாதகத்துல பிறப்பு ஜாதக தசாபுத்தியை பார்த்தா ஒரு அக்யூரேட்டா ஒரு தெளிவான பலன் கொடுக்க முடியும் kanni ராசியை பொறுத்தவரை. பொதுவாக பாருங்க, உங்களுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது இந்த கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல சுக்கிர பகவான் போய் நிற்கிறார். எப்படி கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகத்துல சுக்கிர பகவான் போறார். அப்ப இது நல்லதா கெட்டதா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுத்தே தீரும். அப்ப என்ன பண்ணணும், உங்க ஜாதகத்துல சுக்கிரன் ராகு நல்ல ஒரு அமைப்புல இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒண்ணும் இல்லைங்க, நம்ம எல்லாருமே நான் ஓப்பனா சொல்றேன், kanni ராசியில எத்தனை பேர் பிறந்திருக்கீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், எந்த விஷயமும் ஈஸியா டக்குன்னு kanni ராசி கிடைக்காது. நீ எடுத்து பார்த்துக்குங்க. ஒரு விஷயத்த போராடி ஜெயிச்சுதான் ஒரு விஷயத்த அடைய முடியும். இந்த ராசியுடைய தத்துவமே அப்படிதான். ஏன்னா ஆறாம் இடம், ஆறாம் இடம் என்ன, எதிரி பகை இல்லாம இருக்க முடியாது. ஒரு தடங்கள் வந்துதான் ஒரு விஷயத்த அடையணும்னா கண்டிப்பா அந்த விஷயம் அடைஞ்சிருவீங்க. ஆனா போராடி வென்றுவி, வெல்லக்கூடிய திறமை உங்கள்கிட்ட நிறைய இருக்கு. இப்ப என்ன தெரியுமா, எல்லா கிரகமும் பாருங்க உங்களுக்கு, புதன் பகவான் அங்கேதான் இருக்காரு, சுக்கிர பகவான் அங்கேதான் இருக்காரு, ராகு பகவான் அங்கேதான் இருக்காரு, ஆறாம் இடத்துல இருக்காரு பாருங்க. ஆறுனா என்ன, எதிரியா பகையா கடனா வம்பா வழக்கா பிரச்சனையா கோட்டா கேசான்னு சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல. ஆனா இது இங்க எல்லாமே நடக்காது. ஏன்னா எல்லா கிரகமும் ராகுடைய நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கு. அப்ப யாருக்கு ராகு மட்டும் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்த்துருவாங்க. ஏன், என்ன காரணம், எப்படி வளர்ச்சியை பார்ப்பான்னு சொல்றீங்க? ஒரு மனிதனுக்கு ராகு தாங்க பிரம்மாண்டமான கிரகம், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ராகு திசை ராகு புத்தி வந்தா எல்லாருமே ஜாதகனோட எடுத்துட்டு ஏன் வேகமா போய் பாக்குறாங்க தெரியுங்களா? ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது ஒரு பழமொழி கொடுத்துருக்காங்க. ராகு வந்தா ஒரு மனிதனை வெளியில நீங்க யாரு, நீ எப்படிப்பட்டவர், என்ன செய்ய போறேன்னு சொல்லி ஒரு உலகம் அளவுக்கு பேசுற அளவுக்கு ராகு பண்ண வச்சுப்பாரு. அப்படிப்பட்ட கிரகம் தான் ராகு பகவான். ஆனா அந்த அளவுக்கு மேல கொண்டு போயிட்டு சல்லுன்னு கீழே இறக்கி விட்டுருவாரு. அதனால ராகு போல் கொடுக்க முடியாது, ராகு போல் கெடுக்க முடியாது பழமொழி கொடுத்தாங்க. ஆனா ராகு கொடுத்தா யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய ஒரே கிரகம்னா ராகு தான். ஏன்னா அது அசுர கிரகம் பாகு.
அதோட யாரு இணைகிறது? நட்பு கிரகமான சுக்கிர பகவான் இணைகிறார் பாருங்க. ஏன் உங்களுக்கு சுக்கிர பகவான் நல்லது செய்வார் தெரியுங்களா? உங்களுக்கு சுக்கிர பகவான் தான் 2ஆம் வீட்டு அதிபதி, 9ஆம் வீட்டு. ரெண்டுனா என்ன இருக்கு? பணம், இன்கம், குடும்பம், வாழ்க்கை எல்லாமே 2ஆம் இடம் தான். எப்படி உங்களுடைய பேச்சு, உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே 2ஆம் இடத்துல நிறைய விஷயம் இருக்கு. அடுத்து 9 கேட்காம நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். ஒரு இடத்துக்கு போனா டக்குன்னு தெய்வம் போல எனக்கு நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்றீங்களா, அது எல்லாமே 9ஆம் இடம் தான். பாக்கியஸ்தானம் சொல்லுவாங்க. பாக்கியங்கள் நடக்குமா நடக்காதா எல்லாமே பாருங்க. உங்க ராசி அதிபரும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க ஜாதக தசாபதி எடுத்து பாருங்க. இப்ப நல்ல ஒரு மாற்றம் வரேன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, நான் ஓப்பனா சொல்றேன், மகர ராசியில இருந்த புதன் இருந்தாரு, 5ஆம் இடத்துல இருந்தாரு. தொழில்ல பயங்கரமான ஒரு வீழ்ச்சியை கொடுத்து விட்டாரு. யாருக்கு? எத்தனை பேர் kanni இருந்தாலும் சரி நான் சொல்றேன், தொழில் உத்தியோகத்துல தடங்களை கொடுத்து விட்டாரு. செவ்வாயோட சேர்ந்து இருந்தாரு, செவ்வாய் அஸ்தமனமாயிருந்தாரு. கண்டிப்பா பாருங்க, நிறைய பேருக்கு திடீர் ஒரு வண்டி வாகனத்துல நிறைய செலவுல கண்டிப்பா கொடுத்துருப்பாரு. இல்லைன்னா உங்களுடைய குடும்பத்துல தாய் தந்தை யாராச்சும் ஒருத்தருக்கு உடல் உபாதை கண்டிப்பா இருந்திருக்கும். வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, சொத்துல வில்லங்கத்தை பார்ப்பீங்க. இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம் இல்லாத ஆளே இல்லை. படிப்பு கல்வியில ஒரு தடங்களை கொடுத்திருப்பார். வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காரு மட்டும் கேட்டுப்பாரு. நான் சொல்றது எல்லாமே இந்த 2 மாசம் தான். வேலை உத்தியோகத்தில் தடங்களு, கடனு, பகை, எதுனா சனி பகவான் வக்கரமா இருக்காருல்ல, வக்கர நிவர்த்தி ஆனது இப்பதான் ஆனாரு. அப்ப சனி பகவானுடைய பார்வை படும் போது என்ன பண்ணுவார்னா, உங்களுடைய உத்தியோகத்திலையும் வருமானத்திலையும் வேலையும் தொழிலையும் ஒரு கண்டிப்பா ஒரு கஷ்டத்தை கொடுக்காம இருக்க மாட்டாரு. மார்ச் மாசத்துல இருந்து எழுதி வச்சுக்கோங்க kanni. எத்தனை பேர் மார்ச் மாசத்துல இருந்து நீங்க கேட்டு பாருங்களேன், kanni எத்தனை பேர் வேலை மாத்தீங்க கேட்டு பாருங்களேன். ஆமாங்க, நாங்க மாத்தினங்க, எனக்கு கடன் இருந்துச்சுங்க, பகிருங்க, பொருளாதார வருமானம் சரியில்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற வார்த்தை நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரே ராசி kanni kanni kanni. தொழில், உத்தியோகம், படிப்பு, கல்வி, வேலை எல்லாத்துலயும் ஒரு தடங்கள் இருந்துச்சுப்பா அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது kanni ராசி. இப்ப எல்லாமே நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. என்ன தெரியுமா இதுல ஏன் நல்லது நடக்குது தெரியுமா? இதுல ஒரு ராஜயோகம் இருக்கு, அது யாருக்குமே தெரியல. என்ன ராஜயோகம்னா 12ஆம் வீட்டு 6ஆம் இடத்துல இருக்காரு. நல்லா பாருங்க, நம்முடைய விதி ஜாதகம் சரி, 6 கூடிய 8ஆம் இடத்துல இருந்தாலோ இல்ல 12 கூடிய 6ஆம் இடத்துல இருந்தாலோ இது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில லக்னத்துக்கு அது ராஜயோகமா வேலை செய்யும், இல்லைன்னா செய்யாது. அப்போ உங்க ஜாதகத்துல இந்த மாதிரி அமைப்பு இருக்கா மட்டும் பாத்துக்கோங்க. ஏன்னா கோச்சாரத்துல 12ஆம் வீட்டு 6ஆம் இடத்துல இருந்தா கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகத்தை அவர் அள்ளி கொடுக்கணும். இதுக்கான வேலை இங்க நடக்க போகுதுன்னு அர்த்தம். முதல் வேலை இப்ப என்ன நடக்க போகுது உங்களுக்கு? வேலை கிடைக்காத அனைவருக்கும் வெளிநாட்டுல வெளியூர்ல வேலை கிடைக்க போகுது. இதுதான் ஃபர்ஸ்ட் பலனே. kanni எத்தனை பேர் வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போது, பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்க போகுது. வேலை கிடைக்காத அனைவரும் வெளிநாடு வெளியூர்ல கண்டிப்பா வேலை கிடைக்க போகுது. இது எழுதியே வச்சு kanni நடக்கலாம் என்னன்னு கேளுங்க. 100க்கு 100% ஏன் ப்ரமோஷன் கிடைக்கும் தெரியுமா?
இங்க யாரு உட்கார்ந்து இருக்குது? உங்க பேச்சுக்கிற சுக்கிரபகவான் உட்காந்துருக்காரா? இந்த சுக்கிர பயிற்சி. அடுத்து 9ஆம் வீடு பாக்கியாதிபதி. பாக்கியம்னா என்ன? நான் சொன்னல, கேட்காம ஒரு தெய்வம் போல் ஒரு யதார்த்தமா டக்குன்னு ஒரு விஷயம் நடக்கிறது தான் பாக்கியஸ்தானம். அந்த அதிபதி அங்கே 6ஆம் இடத்துல இருக்கும்போது மார்ச் மாசம் 1ஆம் தேதிக்குள்ள வேலை உத்தியத்துல பயங்கரமான ஒரு லெவலுக்கு ஒரு ப்ரமோஷனுக்கு கண்டிப்பா போக போறீங்க. தனியார் நிறுவனத்தை வேலை பார்த்தாலும் ப்ரமோஷன் போக போறீங்க. அரசாங்க வேலை பார்க்குற அனைவருக்குமே ப்ரமோஷன் கிடைக்க போகுது. எழுதியே வச்சுக்கோங்க. மாணவ மாணவி அனைவரும் சொல்றேன், அரசாங்க வேலைக்கு நீ எழுதி பாருங்க, ரிசல்ட் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு யார் லக்கணத்துல சூரியன் தொடர்புக்கு அவங்க எல்லாருமே அரசாங்க வேலை எழுதுங்க. அதே மாதிரி தனியார் நிறுவனத்துல பெரிய ஒரு நிறுவனத்துக்கு நான் வேலைக்கு போகணும், ஒரு எக்ஸாம் எழுத போனா கண்டிப்பா எழுதி பாருங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. அக்கௌண்ட்ஸ், ஐடிஐ ஃபீல்டு நான் ஓப்பனா சொல்றேன். அடுத்து மருத்துவ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஒரு கணக்கு வழக்கு ஃபீல்டு, எல்லாத்துலையும் நீங்க ஜெயிக்க போறீங்க. நல்ல யோகம் உங்களுக்கு வர போகுது, இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு சொந்தமா வீடு வாங்கக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், புதுசா வண்டி, காரு, பங்களா வாங்கணும்னு ஆசை இருந்தா நிறைய பேர் வாங்கிக்கூடிய யோகம் சூப்பரா வேலை செய்யும். பார்த்து எப்படி வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்து எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு அழகா இருக்குது. இப்ப வாங்கிதான் ஆகணும். என்ன கொஞ்சம் குரு அக்கிரமா இருக்காரு, வாங்க விடாம தடுத்துக்கிட்டு இருக்காரு. நான் சொன்னேன்ல, வண்டி வாங்குறது செலவு நிறைய இருந்திருக்கும், நிறைய தரங்களை ஒண்ணும் இல்லை, ஒன்றும் திருமண வாழ்க்கையில் குடும்ப வாழ்க்கையில் தரங்களை கொடுப்போம், ஏதாச்சும் ஒரு தரங்களை பண்ணியிருப்பாங்க. ஆனா இப்ப நடக்காது. நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். ஏன்னு சொல்லுங்க, 9ஆம் வீட்டு அங்கே சேர்ந்துருக்கிறார். அந்த குரு பகவான் பாருங்க, நேரம் 6ஆம் இடத்தை உங்க ராசி அதிபதியை பாக்குறாரு. அப்ப நிறைய பேருக்கு சுபகாரியம், சுப செலவு, வீடோ வண்டியோ சொகுசு காரோ சொகுசு பங்களா வாங்கக்கூடிய யோகங்கள், எந்த பேங்க்ல போய் கடன் கட்டாலும் கடன் கிடைக்கக்கூடிய யோகங்கள், தாய்மாமன் உறவுல நல்ல ஒரு பழக்க வழக்கம் சூப்பரா வரக்கூடிய அமைப்புகள், சகோதர சகோதரி உள்ள மன வருத்தங்கள் தீரக்கூடிய அமைப்புகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. யாருக்கு? kanni ராசிக்கு. அப்ப டைமிங் எப்படி இருக்கு? பக்கவா இருக்கா? அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், குழந்தைக்கான பாக்கியங்கள் எல்லாமே சூப்பரா வரக்கூடிய அமைப்பு இந்த kanni ராசிக்கு செம்மையா இருக்கு. எல்லா கிரகமும் நல்லா ஒரு அமைப்புல இருக்கு. எல்லாரும் பயமுறுத்துவாங்க, தயவு செய்து பயப்பட வேணாம். எல்லாமே கிரகத்தோடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு தேடி வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு லாட்டரி சீட் எடுக்கணும்னா கண்டிப்பா லாட்டரி எடுத்து பாருங்க, இப்ப அடிக்கும் நிறைய. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து புக் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். நான் சொன்னல பழமொழி, அதாவது கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகத்துல இந்த கிரகம் இருக்கும்போது பயில வெளிநாட்டில் உள்ளவங்க அனைவருமே நீங்க லாட்டரி யோகத்தை எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும் பாருங்க. புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா தொழில மிகப்பெரிய வெற்றி வரும். அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்துல வில்லங்க இருக்கு, பூர்வீக சொத்து கிடைக்குமா கிடைக்காதாலும் வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் கண்டிப்பா வாங்கக்கூடிய யோகம் இப்போ உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா குருவுடைய பார்வை படுறதுனால சொல்றேன், அவர் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொல்றேன். அப்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. பெண்களுக்கு பாருங்க, மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருவாரு. அரசியல் ஃபீல்ட்ல கண்டிப்பா சாதிக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா வேலை செய்யும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சமுதாய வேலை நல்லா இருக்கும்.
இந்த share marketing business, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப கன்னிக்கு எல்லாமே நல்ல ஒரு யோகமா இருக்கு. இப்ப பெண்களுக்கு பாருங்க மிகப்பெரிய வெற்றி. ஒரு நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் உத்திரம். தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், டேலண்டான குணம், அறிவான குணம் நிறைய இருக்கு. பொய் சொல்ல தெரியாது, ஏமாத்த தெரியாது, ஒரு எதுலையுமே விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடைய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திரத்துல பிறந்தவங்க சூப்பரான யோகம் வருது. எப்படி உத்திரத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு யோகமான டைம் இப்ப வேலை செய்யும். ஏன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதியான சூரிய பகவான் மேக்சிமம் 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு பதவி உயர்வு வரப்போகுது. வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். ஆனா இது மாதிரி ரொம்ப வேலை உத்தியோகத்துல நிறைய தடங்களை பார்த்துட்டீங்க, வேலை எல்லாமே நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க, புதுசா வேலை தேடுவீங்க. ஆனா இப்ப வேலை உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, ஒரு எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும். கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். அடுத்து அஸ்தத்துல பிறந்தவங்க. அஸ்தத்துல பிறந்தவங்க பாருங்க, இனிமே எப்போதுமே சரி குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய குணம் அந்த அஸ்தத்துல பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பீங்க. எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. இனிமே பாருங்க, குடும்பத்துல நிறைய நல்ல விஷயம் காத்திருக்கு. திருமணம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், கலைத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா இந்த ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, எழுத்துக்களை சார்ந்த வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன் நல்ல ஒரு மாற்றம் தேடி வரும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கு. யார் அஸ்தத்துல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை நீங்க வாழ போறீங்க. நல்ல ஒரு மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா உண்டு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது அஸ்தம் தான். இனிமே சூப்பரா இருக்கு. அடுத்து சித்திரத்துல பிறந்தவங்க தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், திறமையான குணம், இதுலையுமே கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா தைரியமா பேசக்கூடிய குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு. நிறைய வெளிநாடு, வெளியூர், மருத்துவம், வண்டி, வாகனம் பிசினஸ், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, நெருப்பு சம்பந்த வேலை எல்லாமே நீங்க நிறைய பேர் பார்ப்பீங்க. யாரு? இந்த சித்திரையில பிறந்தவங்க. ஆயுத ஏந்தின வேலை எல்லாமே நீங்க பார்ப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் வரும். இதுக்கு முன்னாடி நிறைய தடங்களை சந்திச்சிட்டீங்க, இனிமே சந்திக்க மாட்டீங்க. அடுத்து பாருங்க, பேங்க்ல லோன் கேட்டால் லோன் கிடைக்கும், வேலை நல்ல வேலை கிடைக்கும், அரசாங்க தொடர்பு வரும், அரசு மூலம் அனுகூலம் வரும். அதே மாதிரி பாருங்க, கணவன் ஒற்றுமை நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி கூட கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஜாமீன் போறது கொஞ்சம் தவிர்த்துருங்க. எப்ப 23ஆம் தேதிக்கு அப்புறம் பிப்ரவரி 23ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக பயணிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.